ஒரு பன்னுக்கு ஜிஎஸ்டி கிடையாது. பன்னுக்குள்ள ஒரு கிரீம் வச்சுட்டு அதுக்கு 18% ஆயிடுச்சு. கஸ்டமர் என்ன சொல்றாரு, நீ கிரீமையும் ஜாமையும் கொண்டா நானே வச்சுக்கிறேன். கடை நடத்த முடியல.
வெறும் பண்ணை வித்தோம்னா டாக்ஸ் இல்ல, அதுக்குள்ள கிரீம் வச்சோம்னா 18%. இப்ப பண்ணுக்கு தனி பில்லு போட வேண்டியது இருக்கு, கிரீமுக்கு தனி பில்லு போட வேண்டியது இருக்கு. நீங்க தயவு செஞ்சு 18% மொத்தமாவே போட்டுருங்க. அவர் வந்து ஒண்ணுமே குறைக்க சொல்லல, தயவு செஞ்சு கூட்டி போட்டுருங்க, எங்களுக்கு வேலை சுலபமாகட்டும் அப்படின்னு சொன்னா நமக்கெல்லாம் என்ன செய்யணும்? அந்த முதலாளி மேல கோபம் தானே வரணும். 50 ரூபாய்க்கு பண்ணு வாங்கினா 59 ரூபா கட்டணும், 18% 50 ரூபாய்க்கு 9 ரூபா அப்படின்னு தானே ஒரு கோபம் வரணும். ஆனா கோபம் வராம நம்ம எல்லாரும் அன்னபூர்ணா முதலாளியை ஆதரிச்சோம். காரணம், மறுநாள் அந்த நிதியமைச்சரிடம் போய் அந்த முதலாளி என்னை மன்னிச்சுங்க நின்ன பொழுது, ஐயையே சுயமரியாதையை விட்டுவிட்டு ஒரு தம்பி நின்னுட்டானே, இந்த மண்ணில் ரொம்ப முக்கியம் சுயமரியாதை தான், எங்களுக்கு பெரியாருங்க கிழமை அதான் சொல்லி கொடுத்தான், காசு வரி நாங்க கட்டிக்கிறோம், ஆனா சுயமரியாதையை விட்டு ஒரு தொழில் செய்யக்கூடாது அப்படின்னு யாரை எதிர்க்க வேண்டுமோ அந்த முதலாளியை தமிழ்நாடே ஆதரிச்சிருச்சு.